ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், SBO பற்றி ஜெனுவனான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுமா? என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். எஸ்பிஓவுக்கு மற்ற கம்பெனிக்கு உள்ள டிஃப்ரெண்ட் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து நிறையா பேர் கேட்குறீங்க, SBO எப்போ தான் சிஸ்டர் வரும், ஏன் இவ்வளோ டிலே பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக சீக்கிரமாகவே SBO வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம உறுதியை நம்பலாம். ஓகேங்களா? இப்போ வந்து எஸ்பிஓக்கு மற்ற கம்பெனிக்கு உள்ள டிஃப்ரெண்ட் நம்ம பார்க்கலாம். இப்போ எஸ்பிஓவில் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நோட்டீஸ் போர்டு அப்படிங்கிற இடத்துல வந்து நம்மளை ப்ராப்பராக கைட் பண்ணுறது. சங்கர் சாரை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து 150 நாளைக்கு முன்னாடி, 40 நாளைக்கு முன்னாடி நாங்கள் வந்து 40 நாள் ஒரு தடவை பிரேக் விட்டாங்க, 150 நாள் பிரேக் விட்டாங்க. அதுலெல்லாம் ஜாயின் பண்ணவங்க எல்லாருமே வந்து நாங்கள் பொறுமையாக தான் இருப்போம். SBO கண்டிப்பாக வந்துடும் அப்படிங்கிறது மாதிரி நாங்கள் பொறுமையாக தான் இருப்போம். சார் வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ வந்து இப்போ கொடுக்கறது மாதிரி தான் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதை இப்போ அப்படியே பிடிச்சி நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம். ஓகேங்களா? அப்பயே வந்து எத்தனையோ பேர் வந்து ரீஃபண்ட் மாதிரி வாங்கிக்கிட்டு போனவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் வந்து எஸ்பிஓவில் கண்டினியூவாக ஒர்க் பண்ணுறவங்க பாருங்கள், கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல நிலமையில தான் இருப்பாங்க. ஒரு போஸ்டிங்கில், சூப்பரான போஸ்டிங்கில் தான் இருப்பாங்க. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா. அதனால் SBO மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க, அதை நான் சொல்கிறேன். நான் இப்போ மற்ற கம்பெனியில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஜாயின் பண்ணுற வரையும் தான் உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க. அப்புறமேலும் அவங்களோட கைடன்ஸ் இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஆனால் எஸ்பிஓவில் மட்டும்தான் வந்து நம்மளோட அப்ளைனோட கைடன்ஸும் நம்மளோட அதுக்கு மேலே நம்ம கமாண்டர்ஸ் அப்படிங்கிற உள்ள பொசிஷனில் உள்ளவங்களோட கைடன்ஸும் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுக்கே ஒரு பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் உங்களோட அப்ளைன்ட்ட சொல்கிறீங்க அப்படின்னா அவங்க வந்து கமாண்டர்ஸ் வந்து கம்பெனியில் சொல்லி உங்களுக்கான சொல்யூஷன் வந்து சொல்லுவாங்க. ஆனால் மற்ற கம்பெனியில் பாருங்கள், உங்களை ஜாயின் பண்ணுற வரையும் தான் வந்து அவங்க குறிக்கோளாக இருந்துட்டு நல்லா பேசுவாங்க. அப்புறமேல் கைடன்ஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நீங்கள் வந்து எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து மித்த கம்பெனிக்கு உள்ள டிஃப்ரெண்ட் நம்ம கரெக்டாக தான் சொல்கிறேனா அப்படிங்கிறத ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணிவிட்டு செய்யுங்க. இப்போ உங்களுக்கே வந்து ஒரு கஷ்டம் அப்படின்னா, ஒரு பிரச்சனை அப்படின்னா SBO தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்காக நிற்கிறது. ஓகேங்களா? இப்போ வந்து எவ்வளோ லேடிஸ்க்கு வந்து பாதுகாப்பான ஒரு விஷயமும் SBO தான். இப்போ வந்து வெளியிலலாம் கம்பெனி இருக்குது, அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? SBO மாதிரி ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயம் அங்கே கிடைக்காது. ஏன்னா பயங்கர இஷ்யூ இருந்துக்கிட்டே தான் இருக்கும். லேடிஸ்க்கு ஒரு இஷ்யூ இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் எஸ்பிஓவில் மட்டும்தான் வந்து ஒரு லேடிஸ்க்கு அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கிறது SBO மட்டும்தான். அதனால் SBO notice போர்டை ஃபாலோ பண்ணுங்க. வெளியில் போய் யாரும் வந்து தப்பான பேசாதீங்க.
ஓகேங்களா? இப்போ SBO சீக்கிரம் வந்துடும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக SBO வந்து சீக்கிரமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் எல்லாருமே கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வெளியில் பேசுகிறதெல்லாம் நம்பாமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்து நிறைய நிறைய விஷயங்கள் கற்றுக்குங்க. கற்றுக்கும் போது தான் உங்களால் இன்னும் SBOவில் சூப்பராக சம்பாதிக்க முடியும். உங்களுக்கான விஷயங்கள் மட்டும்தான் SBOவில் இருக்குது. நீங்கள் கற்றுக்கிற விஷயங்கள் தான் நீங்கள் வந்து இங்கே அங்கே அப்ளை பண்ண போகிறீங்க. Thank you friends.